இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று ஆபிரகாம் ஏன் கூடாரங்களில் மட்டுமே வாழ்ந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கலாம். அண்மையில் பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள அம்ரித்சர், ஜலந்தர் ஆகிய இடங்களுக்கு சென்றிருந்த போது அதன் சுற்று வட்டாரத்தில் பல கட்டிடங்கள் கட்டி முடிக்கப்படாமல் இருப்பதை கண்டோம். நிதி பற்றாக்குறை காரணமாக கட்டுமானம் நிறுத்தப்பட்டதா அல்லது வேண்டுமென்றே முழுமைப்படாமல் விடப்பட்டதா என்பது எங்களுக்கு தெரியாது. தால்முத் என்ற கூற்றின்படி தங்கள் வீட்டின் ஒரு பகுதி கட்டி முடிக்கப்படாமல் இருக்க வேண்டும் என்று ஐதீகமாக யூதர்கள் நம்புகிறார்கள் என்ற உண்மை எனக்கு நினைவுக்கு வந்தது. அவர்கள் இந்த உலகில் வெறும் பரதேசிகள் என்றும் அவர்களின் சுய தேசம் பரலோகத்தில் உள்ளது என்றும் சாட்சியளிக்க வேண்டுமென்றே செயல்படுத்தப்படும் நடைமுறை அல்லது அவர்களது வழக்கமாக இருந்தது. இந்த உலகில் யூத மக்களில் செல்வந்தர்களில் ஒருவரான பரோன் ராட்சைல் கூட தனது வீட்டின் ஒரு பகுதியை முடிக்காமல் விட்டுவிட்டார். ஆபிரகாம் இதனை தன் கைகளில் அச்சிடப்பட்ட வேதாகமமே இல்லாமல் புரிந்து கொண்டதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. பூமியில் நமது வாழ்க்கை மிகவும் தற்காலிகமானது என்பதையும் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரங்கள் உள்ள நகரத்துக்கு அவன் காத்திருந்தான். அவன் ஒரு செல்வந்தனாக இருந்த போதும் தேவனையும் அவரது வாசஸ்தலத்தையும் புரிந்து கொண்ட பின்னரே கூடாரங்களில் வாழ முன்வந்தான். எபிரேயர் 11வது அதிகாரம் 8வது வசனத்திலிருந்து 10வது வசனம் வரை நீங்கள் படித்தீர்கள் என்றால் இதை அறிந்து கொள்வீர்கள். இயேசு கிறிஸ்து பரமேறி சென்ற பிறகு ஜீவனுள்ள தேவனுடைய அநேக ஊழியர்கள் இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு பரலோகத்தின் இந்த பக்கத்தில் மிகவும் எளிமையான வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதிய 2ஆம் நிருபத்தில் தேவன் படைத்த பிரபஞ்சத்தில் காணப்படுபவைகளையும் காணப்படாதவைகளையும் பற்றி மிக அழகாக விவரிக்கிறார். நான் முடிக்கும் முன் 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 17வது 18 வசனத்தை வாசிக்கிறேன். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. ஏனெனில் காணப்படுகிறவைகள் அநித்தியமானவைகள், காணப்படாதவைகளோ நித்தியமானவைகள். யூத மக்கள் கூடார பண்டிகையை வானத்தில் உள்ள நட்சத்திரங்களை பார்க்கக்கூடிய ஒரு கூரையுடைய கூடாரங்களில் கொண்டாடுவதற்கு இதுவே ஒரு காரணம். அவர்கள் தங்களின் பரலோக வீட்டிற்கு அழைக்கப்படும் போதெல்லாம் இந்த பூமிக்குரிய கூடாரத்தை விட்டுவிட்டு பரலோகத்தில் இருக்கும் தாங்கள் காணாத தேவனுடன் இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பம். இதை குறித்து நாம் சற்று யோசிப்போம். நாளை சந்திக்கலாம். ஆமேன்.